அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மீது செய்த மாபெரும் கிருபையின் காரணமாக அவனுடைய மார்க்கத்தை அவன் கடமையாக்கிய இந்த மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். சலவாத்தும் சலாமும் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தபா தாபியன்கள், இறை நல்லடியார்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி என்னுடைய துவக்க உரையை ஆரம்பம் செய்கின்றேன். உங்கள் முன்னால் தேர்வு செய்யப்பட்டுள்ள தலைப்பு இறையச்சம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் தாலா ஒரு முஸ்லீமாக ஒரு மனிதன் வர வேண்டும் என்றால் அவன் ஏகத்துவ கலிமாயாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அவன் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே முஸ்லீமாக ஆக முடியும். இந்த கலிமாவை ஒரு மனிதன் அவனுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டாலும், அவன் முஸ்லீம் என்ற ஒரு வட்டத்தில் வந்தாலும், அவன் முழு முஸ்லீமாக அல்லாஹ்வுடைய ஒரு பொருத்தத்தை ஒரு பெற்ற ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே வாழ முடியுமா என்றால் நிச்சயமாக வாழ முடியாது. அவன் எப்படி அவன் உள்ளத்தில் அல்லாஹ்வை பற்றியுள்ள சரியான ஒரு இறையச்சம் அவனுடைய உள்ளத்திலே குடிகொள்ளுமே ஆனால் மட்டுமே அவன் முழுமையான அல்லாஹ்வுடைய அந்த அன்பையும் அவனுடைய திருப்பொருத்தத்தையும் பெற்ற முஸ்லீமாக அந்த உலகத்திலே அவன் அல்லாஹ்விடத்திலே கருதப்படுவான். அதேதான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் எவ்வாறு சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்விடத்திலே உங்களில் அல்லாஹ்விடத்திலே கண்ணியமிக்கவர் யார் என்றால், யார் உங்களில் மிகுந்த இறையச்சம் பயபக்தி யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அந்த மனிதர் தான் அல்லாஹ்விடத்தில் உங்களில் மிகவும் கண்ணியத்திற்குரிய மனிதராக ஆக முடியும் என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஆகவே நம்முடைய உள்ளத்திலே யார் அல்லாஹ்வுக்கு மறைவான வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு பயந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அவர்களை தான் அல்லாஹ்வின் பார்வையிலே கண்ணியமானவர்களாக கருதப்படக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையே இதை முன்னிறுத்தி ஒரு நபி மொழியும் நமக்கு உதாரணமாக கூறப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் உங்களில் மிகவும் மிகவும் கண்ணியத்திற்குரியவர் யார் என்று வினவப்பட்டது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி காட்டுகிறார் என்றார், மனிதர்களிலே அல்லாஹ்வை யார் அதிகமாக அஞ்சுகிறார்களோ அந்த மனிதர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் மதிப்புமிக்கவர்கள். யார் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுகிறார்களோ அந்த மனிதர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மதிப்பு மிக்கவர்கள், அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடிய நல்லடியார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆகவே நாம் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மக்களாக ஆக வேண்டும். இன்னும் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு ஹதீஸ் மிக தெளிவாக எடுத்துரைக்கப்படுகிறது. அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், எப்படின்னா, நீ எங்கு இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சிக்கொள். எங்கே இருந்தாலும் சரி, எந்த நிலையிலே எப்படி நீ இருந்தாலும், எந்த திசையில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், பூமியில் எந்த பக்கத்தில் இருந்தாலும் அல்லாஹுவை நீ என்ன செய்து அஞ்சிக்கொள். தீமையை தொடர்ந்து ஒரு நன்மையை செய்துவிடு. ஏனென்றால் அந்த தீமையானது, அந்த நன்மையானது அந்த தீமையை அழித்து விடக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மக்களிடத்தில் நீ நற்குணத்தோடு பழகு என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். நாம் இன்னைக்கு நம்ம எல்லா நிலை எங்க நம்ம ஒரு இடத்துல தான் நம்ம உட்கார்ந்து இருப்போமா? இல்ல, உலகத்துல உலகமானது பறந்து விரித்து உருவாக்கப்பட்டுள்ளது. நாம் எங்கு இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய ஒரு நிலையை நாம் உள்ளத்தில் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே மாதிரி மக்களிடத்திலே பழகும் போது நல்ல குணத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நாம் ஒரு கடும் கோபம் கொண்ட மனிதராக தான் இருக்கலாம், ஆனால் நம்முடைய கோபத்தை எந்த நேரத்தில் தேவை வருமோ அதுதான் வெளிப்படுத்த வேண்டும். எல்லா நேரத்திலும் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை வென்றெடுப்பதற்கு மிக முக்கியமான காரணம் எதுவென்றால் அவர்களிடத்தில் உள்ள அந்த நற்குணம் தான். இந்த மக்கள் இன்னைக்கு கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தின் பால், இன்னைக்கு இஸ்லாம் உலகம் உலா பரவி இருக்கிறது. இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் கூட்ட கூட்டமாக வந்ததற்கு ஒரு காரணமே அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் போது நபியை பார்த்து சொல்கிறான், நபியே நீங்கள் நற்குணமும் அழகிய நற்குணமும் அந்த மக்களிடத்தில் சாந்தமான நற்குணத்தோடு பழகியதன் காரணமாக தான் அந்த மக்களை நீங்கள் வென்றெடுக்க முடிந்தது. நீங்கள் கடும் கோபமும் மிகவும் சினம் கொண்டவராக நீங்கள் இருந்திருப்பீர்களா, அந்த மக்கள் உங்களை விட்டு என்றைக்கே விரண்டு ஓடி இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டினான். அப்ப நீங்க நற்குணத்தின் காரணமாக தான் மக்கள் நம்ம இந்த வென்றெடுக்கக்கூடிய மக்களாக நாம் ஆக முடியும். ஆகவே அல்லாஹ் தாலா இந்த இறையச்சம் உடையவர்களுக்கு கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி இதை நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லும் போது சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். எவ்வாறு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால், விசுவாசிகளே அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், ஏனென்றால் நிச்சயமாக நீங்கள் முஸ்லீமாக தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் அல்லாஹ்வை எப்படி அஞ்ச வேண்டும்? அல்லாஹ்வுடைய வல்லமை, அவனுடைய ஆற்றல், அவனுடைய சிபத்துகள், அவனுடைய பண்புகளை நாம் அறிந்து கொண்டால் தான் அல்லாஹ்வை எப்படி அஞ்சக்கூடிய அந்த இது நமக்கு புரியக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நிச்சயமாக நீங்க முஸ்லீமாக தவிர நீங்க மரணிக்க, அப்ப நம்ம கடைசி நிலைமையிலும் முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அல்லாஹ்வுடைய வல்லமையும் அல்லாஹ் நிறைவேற்றியிருக்கின்ற அவனுடைய மார்க்கத்தையும் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு அமைத்துக் கொண்டோம் என்றால் நிச்சயமாக முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டினான், வசாரிஊன இலா மஹ்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அருளுக சமாவாத்து வல் அர்லு உஇத்தத்தில் முத்தகீன். அல்லாஹ் எவ்வாறு சொல்லி காட்டுகின்றால், உங்களுடைய இறைவனுடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தை நோக்கியும் நீங்கள் என்ன செய்யுங்கோ, விரையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், வானம் பூமி அளவுக்கு மிகவும் பரந்து விரிந்து இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த சொர்க்கம் யாருக்கு வேண்டிய தயாரிக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் சொல்லும்போது இறையச்சம் உடையவர்களுக்கு தான் தயாரிக்கப்படும் சொல்றான். கடைசியில் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது இந்த சொர்க்கம் யாருக்கு வேண்டிய அல்லாஹ் வச்சிருக்கிறான்னா, யாரு அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்துல தன்னுடைய மறைவான வாழ்க்கையிலே அல்லாஹ்வுக்கு பயந்து தன்னுடைய வாழ்க்கையிலே மனைவி இச்சைக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு இந்த உலகத்திலே வாழ்க்கை அமைத்துக் கொண்டு யார் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிறாரோ அந்த ஏகத்துவத்தை கலிமாயை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு ஏகத்துவத்திலே வாழ்ந்து ஏகத்துவத்திலே யார் மரணிக்கிறார்களோ அந்த கலிமா தையிபாயோடு மரணிக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா மிக பிரம்மாண்டமான மிக அழகான சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்பதாக சொல்கிறான். அப்படிப்பட்ட இறையச்சத்தை நாம் இந்த உலகத்தில் அமைத்துக் கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியினால் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தஆலா அந்த வெற்றியை தந்து நாளைக்கு மறுமையில் உயர்தான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.